ஹை கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து மார்வாரியில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து சென்னையில் இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் வந்து கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் முஷ்கி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெட் பிளாக் குதிரை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேயும் வந்து ஒரு டாட் வெள்ளை கலரோ இல்லை, ஃபுல்லாக ஜெட் பிளாக் கலரில் இருக்குது. நிறைய பேர் வந்து ஜெட் பிளாக்காக வேணும் அப்படின்னு சொல்லி தேடுறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி குதிரை வந்து நல்லாயிருக்கும். இந்த குதிரையுடைய வயசு வந்து 6 வயசு 7 வயசு இருக்குங்க. பல்லு சேர்ந்த குதிரை, புதுவாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹைட்டு வந்து 59 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடி உதை எந்த ஒரு பொல்ல கொள்ள சாதுவான ஒரு ஆண் குதிரை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டட்டிங் பர்பஸும் இந்த குதிரை வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யார் ஓட்டினாலும் வந்து பொறுமையாக அழகாக வந்து ரைடிங் எல்லாம் போகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு சேட்டம் எல்லாம் இல்லைங்க, எந்த மாதிரி நாங்கள் ஓட்டினாலும் அந்த மாதிரி வந்து குதிரை போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களே பார்க்கலாம், சின்ன பசங்க இருக்கட்டும், லேடிஸுங்க இருக்கட்டும், ஸ்டார்டிங்கில் உட்காந்து ஓட்டணும் அப்படின்னு இருந்தால் நிறைய குதிரை உட்காந்த உடனே வந்து ஓடுறதுக்கு பார்க்கும். அந்த மாதிரிலாம் இல்லை, நடந்தே வந்து பொறுமையாக கூப்பிட்டுன்னு போகும். நாங்கள் ஓட்ட விட்டால் தான் வந்து குதிரை வந்து நல்லா ஸ்பீடாக ஓடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியுது, குதிரை வந்து நிதானமாக வந்து யார் உட்காந்தாலும் போகிற மாதிரி இருக்குங்க. அப்படியே இந்த குதிரைக்கு வந்து விட்டு கூட ஓட்டியிருந்தாங்க. அந்த மாதிரி விட்டு ஓடும்போது கூட நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீச்சில் ஓட்டி ஒரு வீடியோ கூட அமைச்சிருந்தாங்க. அது கூட நான் வந்து எண்டில் போட்டிருக்கேன், அது கூட நீங்கள் பார்க்கலாம். குதிரை நல்லா டபுள் போன் கண்டிஷனில் இருக்குங்க. சுழி வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. காது கூட பாருங்கள், நல்லா கொக்கி காது வந்திருக்கு. உடம்புல வந்து எல்லாமே டபுள் போன் கண்டிஷனில் இருக்குது. நல்லா கண்டிஷனாக நல்லா அழகாக இருக்குங்க குதிரை, ஜெட் பிளாக் குதிரைங்க. இந்த குதிரைக்கு வந்து அவங்க சொல்கிற விலை என்னென்னா 1,10,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மணல்லே பாருங்கள், அவர் நல்லா விட்டு ஓட்டுறாரு. மணல்லே ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. அதே ரோட்லலாம் இந்த மாதிரி பிளைனால இடத்துலலாம் ஓட்டினா இன்னும் ரன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக போகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.